வந்து ஓபிஎஸ் வந்து ஓபிஎஸ் கடுமையாக சா சாடியிருக்காரு. அதுக்கான விளக்க கூட்டணி சேர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்த நேரத்துல பேசணுமா? அது இந்த நேரத்துல பேசணுமா?
மேடம், இப்போ பாஜக முன்னாள் தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து விஜய் வந்து கூட்டணி வச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
இப்போ இந்த நேரத்துல கூட்டணியை பத்தி நான் பேசுறதோ ஆஹ் இல்ல வேற ஒரு கருத்து சொல்றது வந்து சரியா இருக்காது. அதுக்கான பேச்சுவார்த்தைகள் நடந்ததுக்கு அதுக்கான ஆலோசனைகள் வந்து எல்லாமே ஆஹ் பெரியவங்க பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்த விட முக்கியமா அண்ணன் எடப்பாடியார் வந்து சரியான நேரத்துல சரியான முடிவு எடுப்பார்.
இல்ல, இது வந்து திமுக வந்து வீட்டுக்கு அனுப்புறதுக்காக வந்து விஜயும் பண்றாங்க, அதிமுக பாஜக ஒரே இது பண்ணிருக்காங்க. விஜய் வந்து கூட்டணி சேர்க்கலாம், சேர்த்தாக்க கொஞ்சம் பலம்.
ஆரம்பத்துல இருந்து நான் நான் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் என்னன்னா, திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டியது அப்படிங்கிறது இன்னைக்கு தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதுக்கு பாதுகாக்கிறது அப்படிங்கிறத விட மீட்டெடுத்து உயிரோட வாழ வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். திமுக ஆட்சியை வந்து கண்டிப்பா அகற்றிதான் ஆகணும். அதுக்காக இதே நோக்கத்தோட செயல்படுற எல்லாருமே கை கோர்த்து ஒன்றாக வேலை செஞ்சா அது கண்டிப்பாக முடியும். இல்லைன்னா கூட நம்மளால முடியும்.
இப்போ அதிமுக தேர்தல் அறிக்கை எப்படி மேடம் இருக்கு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கை எப்படி இருக்கு?
தேர்தல்
தேர்தல் அறிக்கை
காத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா மக்க மக்களுக்கான ஒரு அறிக்கையா இருக்கும். மக்களுடைய அத்தனை தேவைகளும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அறிக்கையாக ஒவ்வொரு தேர்தலையும் இருக்கு. இந்த தேர்தல் அன்னைக்கு வந்து இது ரொம்ப அதை விட சிறப்பா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு மக்களுடைய தமிழ்நாடு மக்களுடைய தேவைகள் வந்து இன்னும் அதிகமா இருக்கு, பல மடங்கு அதிகமா இருக்கு. ஏன்னா இருந்த தேவை இருந்த வசதிகள் எல்லாமே வந்து இப்போ திமுக ஆட்சி வந்து பறிச்சு தரமட்டமாக்கிட்டாங்க. இவங்க எல்லாம் அழிச்சு வீணாக்குனது எல்லாத்தையும் மறுபடியும் ஒரு கட்டமைப்பு எல்லாம் கொண்டு வந்து நிறுத்தி வச்சு அதுக்கு மேல மக்களுக்கு இன்னும் அடுத்த சேவை தேவைகள் வந்து பூர்த்தி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இந்த தடவை அதிமுகவுடைய தேர்தல் அறிக்கை வந்து ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும்.
நிறைய வாக்காளர் பட்டியல வந்து நிறைய பேர் வந்து பெயர்ல வந்து நீக்கப்பட்டிருக்காங்க. நிறைய பேர் இப்போ வந்து இது பண்ணிருக்காங்க எஸ்ஐஆர்ல. இதனால இந்த வாக்கு சதவீதம் வந்து அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கா, எப்படி இருக்கு நினைக்கிறீங்க?
பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம்.